liberty Tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம மக்கள் கிட்ட என்ன கேட்டு தெரிஞ்சுக்க போறோம் அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா, நாடாளுமன்ற தாக்குதலுக்கு காரணமான இரண்டு நபர்களை பாஸ் கொடுத்து உள்ளே அழைத்தது பாஜகவை சேர்ந்த மைசூர் எம்பியான பிரதாப் சிம்ஹா அவர்கள். அவர்கள் மீது நடவடிக்கை எடுக்க சொன்ன பதினைந்து எம்பிக்களை வந்துட்டு சஸ்பெண்ட் செஞ்சிருக்காங்க. இது ஒரு ஜனநாயக படுகொலை அப்படின்ற மாதிரி விளையாட்டுத்துறை அமைச்சர் udhayanidhi stalin அவர்கள் சொல்லியிருக்காங்க. இதை மக்கள் எப்படி பார்க்குறாங்கன்றதை கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க.
ஜனநாயக படுகொலை தான். ஏன்னா முறைப்படி விசாரணை பண்ணியிருக்கலாம். இவங்க கேட்குறது நியாயம்தான், அது இந்த மாதிரி பண்ணாங்க, எம்பி பாஜக எம்பி எப்படி பாஸ் கொடுத்தாரு, இதெல்லாம் விசாரணை பண்ணியிருக்கலாம். இதெல்லாம் பண்ணாமே வந்து இந்த மாதிரி வெளியே அனுப்புறது தப்பு. அதுவும் இல்லாமல் ஒரு சபைக்கே வராத ஒரு எம்பியை கூட வெளியே அனுப்பியிருக்கிறாங்க. அதுக்கப்புறம் அது தெரிஞ்சுக்கிட்டு மறுபடியும் வாபஸ் வாங்கிட்டாங்க. அது வேறு சமாச்சாரம். இதெல்லாம் கூட தெரியாமல் இந்த நாடாளுமன்றம் இருக்குது, என்ன ஆளுங்கட்சி ஆளுங்க இப்படியெல்லாம் அராஜகம் பண்ணுறாங்க, என்ன பண்ணுறது?
அவர் சொன்னது கரெக்டாக தான் சொல்லியிருக்காருங்க. udhayanidhi stalin அவர் Modi அடிக்கடி வந்துட்டு போ போனால் இந்த மாதிரி இதெல்லாம் நடக்காது, இது வந்து ஒரு அநாகரிகமான செயல் தானே, அவர் கரெக்டாக தான் சொல்லியிருக்காரு.
அது தவறு. அந்த எம்பியை ஒரு தவ தவறான ஒரு பாஸ் அவர் கொடுத்துருக்காருன்னா கண்டிப்பாக அதை தீவிர, இது வந்து சாதாரண விஷயம் இல்லை. நம்மளுடைய இந்திய தலைமை ஒரு பாராளுமன்றங்கிறது வந்து ஏற்கனவே இந்த சம்பவம் இருபது வருஷத்துக்கு முன்னாடி நடந்திருக்கு. அதற்கு பிறகு இந்த சம்பவம் மீண்டும் நடந்திருக்குன்னா அந்த எம்பி எப்படி அந்த கொடுத்தாலும் அவரை தீவிர விசாரணைக்கு உட்படுத்தி அவர் என்ன செஞ்சார் யாருன்னு அதை அரசாங்கம் தான் அதை விசாரணை செஞ்சு சொல்லணும். ஏன் சிபிசிஐடி விசாரணை கூட அவர் உட்படுத்தலாம். அரசாங்கத்தில் இருக்கலாம் சட்ட விதி விதிமுறைகள்லாம் இருக்குது. இவங்க மேலே அது புகார் கொடுத்தவங்க மேலே நடவடிக்கிறது வந்து அது என்ன அரசியல் நமக்கு தெரியலை அந்த அளவுக்கு. ஆனால் கண்டிப்பாக அந்த எம்பியை க விசாரித்து என்னங்கிறத முழு விவரத்தை அரசாங்கம் நமக்கு தெரிவிக்கணும்.
அது தவறான நடவடிக்கை தான். அது அது நல்ல முன்னுதாரணமே கிடையாது, தவறான விஷயம் அது அவங்க பண்ணது.
அது தப்பு. குறிப்பாக அது பதினஞ்சு பேர் மேலெல்லாம் கொடுக்குறது ரொம்ப தப்பு தான். அது அதில் அதில் வந்து நம்ம எப்படி எப்படி நம்ம பிஎம்ஐ சொன்னோம் அதே மாதிரி அந்த பதினஞ்சு எம்பி மேலேயும் சொல்கிறதும் தப்பு தான்.
பிரதமர் வந்தால் தான் பாதுகாப்பு கொடுப்பாங்களா? மற்றவங்களுக்கு பாதுகாப்பு கொடுக்க மாட்டாங்களா? அப்போ அவர் உதயநிதி அவர் சொல்கிறது கரெக்டு தான். எம்பி அனுமதி கொடுத்து அலோவ் பண்ணி கூப்பிட்டு வந்திருக்காரு. அப்படி தான் இருக்குது. bjp ஆச்சு அப்படி தான் இருக்குது.
கரெக்டு தான் நான் சொல்கிறது. udhayanidhi stalin சொல்கிறது கரெக்டு தான்மா. அது அப்போ போய் மீட்டிங்கில் வந்து அவர் கலந்துக்கினாருன்னா இவ்வளோ பிரச்சனை இல்லைல்ல. அவங்க முதல்ல முள்ள அவங்கள அனுப்புனாங்க பாரு, அவங்க மேலே தான்மா எடுக்கணும். அவங்கள அவங்க கண்டிஷனாக இருந்தால் அவங்க உள்ளே வந்திருக்க மாட்டாங்க. அவங்கள உள்ளே அனுப்பத்தோட்டு அவங்க மேலே தான் முதல்ல நடவடிக்கை எடுக்கணும். இவங்கள இது பண்ணிட்டாங்க, அது தப்பு. அது அது நடவடிக்கை எடுன்னு சொல்கிறது கரெக்டு தானே. ரெண்டு உள்ளே இவங்கள அனுப்பாத இருந்தால் இவ்வளோ தொல்லை வந்திருக்காதுல்ல. இவ்வளோ உள்ளே அனுப்பாத இருக்கிறதோடு தான் அவங்க கரெக்டாக தான் சொல்கிறாங்க. இதில் ஒன்றும் இல்லையே.
அவர் உதயநிதி சொல்கிறது கரெக்ட் தான். ஏன்னா எப்பயுமே கலந்து ஆலோசித்து பாதுகாப்பு பொறுத்த மட்டும் கட்சி பாகுபாடு இல்லாமல் எல்லாரும் சேர்ந்து ஒரு பொதுவான ஒரு இது முடிவெடுக்கிறது நல்ல ஒரு விஷயம். அதில் வந்து த அந்த கருத்துக்கு எந்த மாற்று கருத்தும் சொல்ல முடியாது. இது வந்து நல்ல ஆலோசனைன்னு சொல்லலாம். அதை சிறந்த ஆலோசனை. ம்
அம்மா, அவர் சொன்னது உண்மை தானேம்மா. போயிருந்தா அவர் செக் பண்ணால் தானே எல்லாம் யாருமே நுழைய மாட்டாங்க. உதயநிதி சொல்கிறதுல என்ன தப்பு இருக்குது சொல்லுங்க.
எம்பி லெட்டர் கொடுக்காம இப்படி உள்ளே போக முடியாதுல்ல யாருமே.
ஆமா, அப்போ பாஜகவை சேர்ந்த எம்பி தான்
கொடுத்துருக்காங்க, அவங்க கொடுத்து தான் போயிருக்காங்க.
அது அது அவங்க எல்லாம் செட்டப் செட்டப் தான் இருக்குது.
இந்த பதினஞ்சு எம்பிகள் மேலே அவர் எடுத்த நடவடிக்கைக்கு அவங்க கட்சிக்காரர் தான் PASS கொடுத்து அனுப்பிச்சிருக்காரு. அவர் மேலே அந்த நடவடிக்கை எடுக்கலாம்ல. அவர் அவ்வளோ பாதுகாப்பு குறைபாடாக இருக்குது. என்ன போய் குண்டு தூக்கி போடுற அளவுக்கு. அப்போ இவங்க வந்து ட்ராமா பண்ணுற மாதிரி ஆகுது. ட்ராமா பண்ணி இந்த மாதிரி குண்டு போடுவோம், இந்த மாதிரி பண்ணால் மறுபடியும் யார் மேலே பழிய போடுவோம், மறுபடியும் வந்து சீட்டு ஜெயிக்கலாம் அப்படின்னு ஒரு ஐடியாவில் இருக்காங்க.
எதனால வந்து மைசூர் எம்பி மீது எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கல நீங்க நினைக்கிறீங்க?
அவர் bjp யில் இருக்கார் இல்லையா, bjp ங்கிற rss சங்க பரிவாருடையது. அதனால் அவங்க வந்து எடுக்க மாட்டாங்க. சங்க பரிவாருடைய செல்ல பிள்ளை தான் வந்து bjp, அதனால் அவங்க எடுக்க மாட்டாங்க, எம்பி எடுக்க மாட்டாங்க.
எம்பி மேலே தான் எடுத்திருக்கணும்.
எதனால வந்து அவங்க பதினைந்து எம்பிக்கள் மீது நடவடிக்கை எடுத்திருக்காங்கன்னு நீங்க நினைக்கிறீங்க?
அது என்ன எப்பவுமே ஆளுங்கட்சி இது இது மாதிரி பண்ணுற வேலை தானே அவங்களுக்கு. அவங்க நல்ல பேர் வாங்கிக்கணும், அதனால் வேண்டி இந்த மாதிரி எதோ பண்ணுறாங்க. ஆக்சுவலாக வந்து எதிர்கட்சி எம்பிக்கள் பண்ணது கரெக்டான வேலை தான். அவங்க கேட்டது கரெக்டு தான். அதுக்கு ஒழுங்காக பதில் சொல்லியிருக்கணும். அதை விட்டுட்டு வெளியே அனுப்பி விட்டாங்க, பெரிய தப்பு அது. அதனால் வேண்டி இது PASS கொடுத்தது வந்து இவங்க யார் என்ன ஏதுன்னு விசாரித்து PASS கொடுத்துருக்கணும். இல்லையா பார்லிமெண்ட்லேயாவது இந்த முறைப்படி விசாரிச்சிருக்கணும். இவங்க கேட்குறாங்கல்ல, ஆ விசாரிக்கலாம், யார் என்னன்னு சொல்லிட்டு விசாரிக்கலாம். எதுவுமே பண்ணாமல் கலாட்டா பண்ணாங்க அதை பண்ணாங்கன்னு சொல்லிட்டு தூக்கி வெளியே போட்டது பெரிய தப்பு.
கர்நாடகானுடைய bjp எம்பி ஒரு விசிட்டர் PASS கொடுக்கறதுல அவர் யார் என்ன என்று முற்றிலும் ஆராய்ந்து அறிந்து கொடுத்துருக்கணும். அதில் முதல் முதலான தவறான விஷயம் கண்டிக்கத்தக்க வேண்டியது. புரியுதா? ஒரு எம்பி விசிட்டர் PASS கொடுக்கும்போது அவர் எப்படிப்பட்டவர், என்ன இருக்குது, எப்படி என்றது அவருடைய பேக்ரவுண்டெல்லாம் அறிஞ்சு விசாரித்து கொடுத்துருக்கணும். அதில் முற்றிலும் கண்டிக்கத்தக்கது. bjp இருந்தாலும் சரி, காங்கிரஸ் இருந்தாலும் சரி, dmk இருந்தாலும் சரி, எந்த கட்சியாக இருந்தாலும் அவர் கொடுத்ததற்காக அவர் அதுக்கு வந்து விசாரணை நட கடவுள் எடுத்து அவர் தவறாக செய்திருந்தால் அவர் மேலே நடவடிக்கை எடுக்க வேண்டியது கவர்மெண்ட்டினுடைய இது. அதை வந்து இந்த பதினஞ்சு எம்பி சொல்கிறதுனால முற்றிலும் ஏற்கத்தக்கது. அது.
இது வந்து ஒரு தவறான நடவடிக்கை. யார் PASS கொடுத்தாங்களோ அவன் மேலே நடவடிக்கை எடுக்கிறது தான் நியாயம். அதுவும் பொதுவான நியாயம் கூட. எனக்கு தெரிஞ்ச நம்பிக்கை இல்லை, எடுப்பாங்கங்கிற நம்பிக்கை கிடையாது.
பதினஞ்சு அவங்க வேறு என்ன செய்ய மாட்டாங்க. யார் எடுக்க சொன்னாவோ அவங்கள தான் திருப்பி எடுப்பாங்க. அவங்களுக்கு உள்ள இதே அதுதான். அவங்க மேலே தப்பு இருந்தால் அடுத்தவங்க மேலே போட்டுருவாங்க. அது தெரியுதுங்களா உங்களுக்கு? இதுதான் நடந்துக்கிட்டு இருக்குது இந்த நாட்டில். bjp பத்து வருஷமாக bjp கவர்மெண்ட் எதுவுமே பண்ணலை நாட்டு மக்களுக்கு. இனிமேல் ஜெயிக்கிறதுக்காக கோல முகத்தெல்லாம் காட்டுவாங்க. ஏன்னா என்னென்னமோ செய்வாங்க. போய் குண்டு மட்டும் போட மாட்டாங்க. உள்ள என்ன நடக்குது நீங்களே பாருங்கள்.
அவர் இஷ்டம், வருவார் போவார். நம்ம என்ன பண்ண முடியும்?
அவர் அவர் அடிக்கடி வந்துட்டு போகாததுனால தான் பாதுகாப்பு இல்லைன்னு சொல்றாரு. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
எப்படி பாதுகாப்பு இல்லைன்னு மற்றது உள்துறை அமைச்சர் சொல்லணும், மற்றவங்க சொல்லணும். இவர் நம்ம என்ன நம்ம என்ன சொல்ல முடியும்? அவர் வராரு வர மாட்டார், சரி நாம் என்ன சொல்லணும்? யார் கேட்டாலும் ஒன்றும் சொல்ல முடியாது. அவருடைய விருப்பம்தான்.
அது மோடி அரசு வந்து இன்றைக்கி எல்லாமே வந்து நம்ம நாட்டில் வந்து அவங்க தனித்துவமாக தான் இருக்காங்க.
அவங்க எல்லாமே தனிமையாக தான் இருக்காங்க. இதில் வந்து கண்டிப்பாக இதுக்கு எதிர்ப்பு தெரிவித்து தான் ஆகணும். நாடாளுமன்றத்தில் அவர் க கலர் பொடி வீசினதுக்கு இவர் கண்டிப்பாக எதிர்ப்பு தெரிவிக்கணும். எதிர்ப்பு தெரிவிச்சுட்டு அவர் என்ன ஏதுங்கிறத அவர் தான் பண்ணணும். ஏன்னா அவங்கள தான் எல்லாமே பொறுப்பில் இருக்கிறாங்க, அவர் தான் பண்ணணும். இதில் வந்து முழுக்க முழுக்க அவர் தான் பார்க்கணும்.
இது வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து இப்போ நாடாளுமன்றத்துள்ளார ஒரு எம்பி வந்து கூட்டிகிட்டு போகிறாருன்னா அவர் எதனுடைய அடிப்படையில் அவங்கள கூட்டிகிட்டு போனார்? இது வந்து அவர் உண்மையிலே நல்ல எண்ணத்தில் கூட்டிகிட்டு போனாரா, இல்லை உள்ள கலவரம் பண்ணணும் வேறு ஏதோ ஒரு உள்நோக்கத்தை கூட்டிகிட்டு போனாரான்றது தெரியாது. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா விசாரணை முடிஞ்சதுக்கப்புறம் தான் என்னங்கிறது இது தெரியும்.
வராதனால பாதுகாப்பு இல்லை. அது புரோட்டோகாலே என்னென்னா ஒரு பாராளுமன்றத்துக்கு முழு பாதுகாப்பு கொடுக்கணும். அது பிரதமர் மட்டும் இல்லை, இதுக்குன்னே தனித்துறையெல்லாம் இருக்காங்க. அவங்க இதை வந்து முறையாக அவங்க வந்து பரிசோதனை பண்ணி ஒரு பாராளுமன்ற புரோட்டோக்காலில் யார் யார் கலந்துக்கணும், அவங்கள கரெக்டாக வந்து செக் பண்ணாங்களா என்னங்கிறது சரியாக தெரியணும். இதுக்கு வந்து பிரதமரை நம்ம பொறுப்பு சொல்ல முடியாது. இது வந்து அரசாங்கத்தினுடைய மொத்த அரசாங்கத்தினுடைய பொறுப்பு. அப்படி தான் நான் பார்க்குறேன் இந்த பார்வை.
ம்
அப்போ udhayanidhi stalin அவர்கள் சொன்னதுக்கு நீங்க எப்படி பாக்குறீங்க அதை?
ஆ அவர் எல்லாமே அவர் பண்ணி கொடுக்க வேண்டியது அவருடைய இதுதான். அவர் தான் எல்லாமே பண்ணணும்.
பிஎம் வந்து அந்த இதெல்லாம் பண்ண முடியாது. செக்யூரிட்டி நம்ம பண்ணுறாங்கல்ல, அவங்க தான் பார்க்கணும் அந்த வழியை. பிஎம் வந்து இதெல்லாம் பார்த்துட்டு இருக்க முடியாது. அவங்க யார், நம்ம நம்மளுக்கு அந்த பார்லிமெண்ட்டுக்கு யார் இன்சார்ஜில் இருக்காங்களோ அவங்களுடைய மிஸ்டேக் தான் தவிர பிஎம் இதெல்லாம் பார்த்துட்டு இருக்க முடியாது. இதுதான் உண்மை. இதில் வந்துட்டு பாவம் பிஎம் மேலே குறை சொல்கிறதெல்லாம் தப்பு, ரொம்ப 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 தப்பு. அவங்களுக்குன்னு ஒரு இப்போ அலாட்மெண்ட் ஒர்க் பண்ணும்போது அவங்க தான் பார்த்துக்கணும். ஃபுல்லி மிஸ்டேக் அவங்க தான் பண்ணியிருக்காங்க. அவங்க உள்ளே வந்ததுக்கான யார் யார் மூலமாக வந்தாங்களோ அவங்களையும் என்கொயரி பண்ணணும்.